பெண்கள் அப்படிங்கிற வார்த்தையை பார்த்தாலே இந்த வீடியோக்களை வந்து அதிகமாக பார்க்குறது வந்து ஆண்கள் தான். ஸோ இந்த வீடியோ பார்க்குற ஆண்கள்கிட்ட ஒரு ரிக்வஸ்ட்டாக ஒரு விஷயத்தை கேட்டுக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் நான் எந்த விதமான ஆபாச கண்டென்ட்டும் இதில் இருக்காது. ஸோ இதை நீங்கள் தைரியமாக உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா பெண்கள்கிட்டையும் இந்த விஷயத்தை நீங்கள் வந்து ஷேர் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக இது அவங்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ள தகவலாக தான் இருக்கும். ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு இந்த விஷயத்தை வந்து உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா பெண்களுக்குமே இதை பற்றி நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இது அவங்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து செக்ஸுவல் ரீதியாக எந்த ஒரு டார்ச்சரையுமே அவங்க அனுபவிக்காமல் இருக்கிறதுக்கு இது வந்து ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும். நம்மளுடைய தின ஒரு தகவல் யூடியூப் சேனலை கிட்டத்தட்ட 35% மேலே பெண்கள் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ அதனால் நான் வந்து இன்னிலேருந்து பெண்களுக்கு சப்போர்ட்டாக நிறைய விஷயங்களை வந்து நான் அப்லோட் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் இந்த வீடியோ பார்க்குற பெண்கள் நீங்கள் உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோக்கில் தின ஒரு தகவல் அப்படின்னு இருக்கும். ஸோ அது பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு ரெட் கலர் பட்டன் இருக்கும். ஸோ அந்த ரெட் கலர் பட்டன் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு பெல் சிம்பிள் வந்து கிரியேட் ஆகும். ஸோ அந்த பெல் சிம்பிளையும் சேர்த்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சப்போர்ட்டாக எப்போல்லாம் வந்து நான் என்னுடைய சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணுறனோ அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய இன்பாக்ஸ்க்கு இந்த வீடியோ வந்துடும். ஸோ இதை செய்யுங்க, உங்களோட நீங்கள் பாதுகாக்கிறதுக்கு நான் என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை நான் பண்ணுறேன். ஸோ இப்போ வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே கண்டென்ட்டுக்குள்ளே போகலாம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா டெக்னாலஜி என்பது வந்து அளவுக்கு அதிகமாக வளர்ந்துக்கிட்டே வருது. ஸோ எந்த அளவுக்கு இது அளவுக்கு அதிகமாக வளர்ந்துக்கிட்டே வருதோ அந்த அளவுக்கு இதை வந்து தப்பான வகையில் வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணுறதுக்கு இது ஒரு வாய்ப்பாகவும் இருக்குது. ஸோ அப்படி சில ஆண்கள் வந்து இந்த விஷயத்தை வந்து தப்பாக பயன்படுத்தலாம். பெண்களை வந்து ஆபாசமாக படம் எடுக்கணும். அவங்க வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸில் போகும்போது அவங்களுடைய அந்தரங்களை படம் எடுக்கிறதுக்கும், இல்லை அவங்க ஏதாவது இடத்துல வெளியே போகும்போது அவங்களுடைய பின்னழகை வந்து படம் எடுக்கிறதுக்கும் அவங்களுக்கு தெரியாமல் இந்த மாதிரியான நிறைய வீடியோக்கள் வந்து ஆண்கள் எடுத்து அதை வந்து இணையதளத்தில் வெளியிடுறாங்க. ஸோ எப்படி அவங்க வந்து எடுக்கிறாங்க, அதுக்கு எந்த மாதிரியான மொபைல் ஆப்பை யூஸ் பண்ணுறாங்க, அதை வந்து எடுக்கும்போது மற்ற பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியாமல் எப்படி அதை எடுக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை அவங்க எடுக்கிறதுக்கு அவங்க பயன்படுத்தக்கூடிய மொபைல் ஆப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் Video Recorder அப்படிங்கிற மொபைல் ஆப்பை வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் ப்ளே ஸ்டோர்லேருந்து அவங்க வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுப்பாங்க. ஸோ இந்த மொபைல் ஆப்பை வந்து அவங்க இன்ஸ்டால் பண்ணும்போது அவங்க இதில் வந்து ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கொடுத்துருக்கும். அது என்ன அப்படின்னா, இதை வந்து நீங்கள் வந்து ஒரு தவறான வழிகளுக்கு இந்த மொபைல் ஆப்பை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா இதுக்கும் எங்களுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை, அதில் வரக்கூடிய பின் விளைவுகள் வந்து உங்களை சேர்ந்தது தான் அப்படின்னு அவங்க வந்து கிளியராக கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை அக்செப்ட் பண்ணி தான் மக்கள் வந்து இந்த மாதிரியான மொபைல் ஆப் வந்து யூஸ் பண்ணுறாங்க. இந்த மொபைல் ஆப்பை பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபெசிலிட்டிஸ் வந்து அதில் இருக்கும். ஒன்று வந்து எப்படின்னா, அவங்க வந்து இப்போவே வீடியோவை வந்து ரெக்கார்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அது வந்து உடனே ரெக்கார்ட் பண்ணவும் முடியும். இல்லை குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் இது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த வீடியோ கேமரா வந்து தானாகவே ஆன் ஆகணும் அப்படின்னு கூட இந்த மொபைல் ஆப் மூலமாக அவங்க வந்து செட் பண்ணலாம். ஸோ இப்படியும் அவங்க வந்து பெண்களுடைய அந்தரங்களை வந்து அவங்களுக்கு தெரியாமே மறைமுகமாக வந்து அவங்களால ரெக்கார்ட் பண்ண முடியும். ஸோ இப்படி தான் இதே மாதிரி தான் எக்கச்சக்கமான ஆப் இருக்குது. மற்ற ஆப்புக்கும் இந்த ஆப்புக்கும் அப்படி என்ன வித்தியாசம் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
மற்ற எந்த ஒரு கேமரா ஆப்புமே நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து வீடியோ எடுத்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் டிஸ்பிளேவில் வந்து நீங்கள் என்ன வீடியோ எடுக்கிறீங்க அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு காட்டும். ஸோ அதனால் பக்கத்தில் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களாலையும் நீங்கள் வந்து மொபைலில் என்ன பார்க்குறீங்க, என்ன ஏதாவது வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணுறீங்களா அப்படிங்கிற விஷயத்த பார்த்தாங்கன்னா அவங்க வந்து மாட்டிப்பாங்க. பட் இந்த மொபைல் ஆப் அப்படி கிடையாது. ஸோ இந்த மொபைல் ஆப் வந்து பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் வந்து என்ன நடக்குது அப்படிங்கிறது வந்து கேமரா வந்து ஆட்டோமேட்டிக்காக ரெக்கார்ட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் வந்து ஃப்ரெண்டில் நீங்கள் வந்து ஃபேஸ்புக்கோ வாட்ஸ்அப்போ இல்லை வேறு ஏதாவது நீங்கள் வந்து ஒரு படம் கூட பார்த்துக்கிட்டே வரலாம். ஸோ ஆனால் பின்னாடி வந்து கேமராவில் வந்து என்ன நடக்குங்கிற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ரெக்கார்ட் ஆகிட்டே இருக்கும். ஸோ இது வந்து நம்ம பக்கத்தில் இருந்து யார் பார்த்தாலும் அவங்களுக்கு வந்து டவுட்டு வராது, அவங்களால கண்டுபிடிக்க முடியாது. ஸோ இந்த மாதிரியான மொபைல் ஆப்பை வந்து அவங்க யூஸ் பண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்தரங்களை வந்து நீங்கள் அவங்க வந்து கேப்சர் பண்ணுறாங்க. ஸோ இப்படி உங்களுடைய அந்தரங்களை வந்து மறைமுகமாக வந்து கேப்சர் பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நேராக யாராவது வந்து மொபைலை வந்து கரெக்டாக உங்களை பார்க்குற மாதிரி வச்சு யூஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னா நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய பொசிஷனை வந்து நீங்கள் மாற்றுங்க. முன் சீட்டுக்கு போகிறதோ இல்லைன்னா வந்து பின் சீட்டுக்கு போகிறதோ இல்லைன்னா முன்னாடியோ இல்லைன்னா திரும்பியோ, ஸோ உங்களுடைய டேரக்ஷனை நீங்கள் மாற்றுங்க. ஸோ உங்களுக்கு டேரக்ஷனுக்கு ஏற்ற மாதிரி அவங்களும் தன்னுடைய மொபைலோட டேரக்ஷனை மாற்றினாங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து உங்களை தான் ரெக்கார்ட் பண்ணுறாங்க. ஸோ இப்படி மட்டும்தான் உங்களால் வந்து அவங்க வந்து உங்களுடைய அந்தரங்களை வந்து படம் பிடிக்கிறாங்க விஷயத்தை வந்து உங்களால் கண்டுபிடிக்குமே தவிர மற்ற எந்த விதத்துலையும் உங்களால் வந்து கண்டுபிடிக்கவே முடியாது. ஸோ அதனால் இந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்து உங்களை பாதுகாக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து வெளியே போகும்போது வந்து ரொம்ப செக்ஸியாக ட்ரெஸ் பண்ணாமல், ரொம்ப செக்ஸியாக ட்ரெஸ் பண்ணாமல் மற்றவங்க வந்து உங்களுடைய அந்தரங்களை வந்து புகைப்படம் எடுக்கணும் அப்படின்னு தோணாத அளவுக்கான ட்ரெஸ்ஸை வந்து ஆடைகளை அணிந்து நீங்கள் வெளியே போனீங்கன்னா உங்களை யாருமே வந்து அந்த மாதிரி விஷயங்களை வந்து ஈடுபடுத்த மாட்டாங்க. உங்களுடைய அந்தரங்களை வந்து புகைப்படம் எடுக்கணும் அப்படிங்கிற எண்ணங்களும் அவங்களுக்கு வராது. ஸோ தயவு செஞ்சு உங்களுடைய உடைகளை நீங்கள் வந்து கவனம் செலுத்துங்க. ஸோ உங்களுடைய உடைகளை நீங்கள் வந்து எந்த அளவுக்கு கவனம் செலுத்துறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து பாதுகாப்பாக நீங்கள் இருப்பீங்க. ஸோ இந்த மொபைல் ஆப்பு இதுதான் விஷயம். ஸோ இந்த விஷயத்தை வந்து உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா பெண்களுக்கும் சரி நீங்கள் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம என்னுடைய சேனலை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு டெக்னாலஜி ரிலேட்டடாக ஏதாவது டவுட் இருந்தாலும் சரி, உங்களுக்கு எதை பற்றியாவது தெரிஞ்சுக்கணும்னு நினச்சாலும் சரி, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது ரிலேட்டடான வீடியோஸ் வந்து நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவேன். Thank you.